மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை சேர்த்து ஒன்னா தொகுத்து வழங்க போறோம். சரியா? அதே மாதிரி முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மத்திய பட்ஜெட், சரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட் தொடர்பான ஒரு வீடியோ தனியாக நம்ம என்ன பண்ண போறோம், போட போறோம். சரிங்களா? இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம இரண்டாம் தேதி மூன்றாம் தேதிக்குரிய செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கியமான எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு பட்ஜெட் தொடர்பாக தனியாக நம்ம ஒரு வீடியோ போடலாம். சரியா? ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுகள். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிப்ரவரி மூன்றாம் தேதி என்ன சிறப்பான முக்கியமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு தினம் இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி. அதே மாதிரி அண்ணா அவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பல்வேறு நலத்திட்டங்களை தமிழ்நாடு அரசு தொடங்கியிருப்பாங்க. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தினம் ஒரு திட்டம் அப்படின்னு நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க தயவுசெய்து டெய்லி அந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே டெய்லி ரெகுலரா போய் பார்த்துட்டு அப்படியே நோட்ல எழுதிக்கிட்டே இருங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாம் இன்றைய தினத்திற்கான முக்கியமான செய்திகள். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கம்மா. ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழக செய்தியில வரலாற்று அந்த நிகழ்வுகளுடன் தொடர்புடைய கரண்ட் அஃபேர்ஸ் ஏதாவது வந்ததுன்னா அதை கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. குலோத்துங்க சோழனின் தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிப்பு. சரியா? இப்ப கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி சமீபத்திலையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, பெங்களூரு அருகே, சரி பெங்களூர் கிடையாது, பெங்களூரு அருகே உள்ள ஜக்கூர் என்ற இடத்தில், சரியா, குலோத்துங்க சோழனின் காலத்து தமிழ் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த கல்வெட்டுல என்ன சிறப்பம்சம், எது இடம்பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கல்வெட்டில் போரில் இறந்த உயிரிழந்த குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது போரில் உயிர் நீத்த அந்த வீரர்களுக்கு அரசுல இருந்து, ஓகேவா, அந்த அரசர் பாத்தீங்கன்னா குலோத்துங்க சோழன் அவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய நிலம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த நிலம் தொடர்பான எல்லா தகவல்களும் அடங்கிய ஒரு கல்வெட்டு தான் சமீபத்தில் ஜக்கூர் என்ற இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது அமைந்துள்ள இடம் பெங்களூர். அப்போ கர்நாடகா மாநிலம் வரைக்கும் தமிழ்நாட்டு மன்னர்கள் ராஜாங்கம் நடத்திருக்கிறாங்க. அதுதான் இந்த செய்தியெல்லாம் நம்ம தெரியவதற்கு. பாருங்க, பெங்களூரு, கோலார் உள்ளிட்ட பகுதிகளை ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் உள்ளிட்டோர் ஆட்சி புரிந்து உள்ளனர். சரிங்களா? இவங்க காலத்து கல்வெட்டுகள் பல்வேறு பதிப்புகள் இந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் செய்தியில வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, கவனமா இருங்க. இப்படி செய்தியில வரும்போது குலோத்துங்க சோழன் யாரு, ஓகேவா, அவங்க எந்த காலத்துல ஆட்சி புரிந்தாங்க, இவங்களுக்கான சிறப்பு பெயர்கள் என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கணும். சரி, அது மாதிரி ராஜராஜ சோழன், ஓகேவா, அடுத்து ராஜேந்திர சோழன். இந்த மூன்று பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த சோழ மன்னர்கள். எல்லாரும் பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இப்படி செய்திகள்ல எந்த மன்னர் எந்த ஒரு வரலாற்று நிகழ்வுகள் வருதோ அது தொடர்பா பின்னாடி போயிட்டு எக்ஸாம்ல எப்பவுமே கொஸ்டின் கேட்பாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அதான் வரலாற்றோட தொடர்புடைய நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னா இதுக்கு இது வந்து ஒரு நல்ல உதாரணம். சரியா? சரி, அடுத்த செய்தி பாருங்கம்மா. தமிழ்நாடு அரசோட ஒரு முக்கியமான ஒரு திட்டம் கற்றல் அடைவு திறன் தேர்வு, State level achievement survey exam, slash exam சொல்லுவாங்க. சரியா? அத ஸ்லாஸ் எக்ஸாம் அப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, சரி, ஆகிய வகுப்புகளில் பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் அடைவு திறன் தேர்வு நடத்தப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா அடைவு திறன் தேர்வு, எந்த அளவுக்கு அந்த கல்வியில அவங்க திறன் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க அதை சோதிக்கும் ஒரு திட்ட ஒரு எக்ஸாமுக்கு தானே பேருமா ஸ்லாஸ் எக்ஸாம், கற்றல் அடைவு திறன் தேர்வு. எந்த வகுப்பு மாணவர்கள் நடத்தப்படுகிறது? மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு. அதே மாதிரி தமிழ்நாடு அரசானது திறன் அறிவு தேர்வு திட்டம், சரியா, திறன் அறிவு தேர்வு திட்டம் அப்படிங்கிற நடத்துறாங்க. அது எந்த வகுப்பு மாணவர்களுக்குமா? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு. சரி, தமிழ்நாடு அரசின் திறன் அறிவு தேர்வு திட்டம் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் நடத்தப்படும். அதுல இருந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒரு ஆயிரம் மாணவர்களை தேர்வு செய்து அந்த ஆயிரம் மாணவர்களுக்கு பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போது மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையா வழங்கப்படும். இது தவிர பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு உயர்கல்வி படிக்க போறாங்கன்னா அவங்களுக்கு உதவித்தொகையாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் வழங்கப்படும். அது வந்து தமிழ்நாடு அரசின் திறன் அறிவு தேர்வு திட்டம். இது வந்து ஸ்லாஸ் திட்டம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். கல்வியுடன் தொடர்புடைய எந்த திட்டம் வந்தாலும். சரிங்களா? அடுத்து முக்கியமான ஒரு செய்தி பாருங்க, சாரணர் இயக்க தலைமை அலுவலகம். சரிங்களா? நமக்கு தெரிஞ்சிருக்கும், ரீசெண்டா செய்தியில வந்துகிட்டே இருக்கு. இந்தியாவில் அந்த சாரணர் சாரணியர் இயக்கம் தொடங்கப்பட்டு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பழைய செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு, சரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாத்தீங்கன்னா ராபர்ட் ஸ்டீவன்சன் பேடன் பவல், சரி, பேடன் பவல், சரியா, இவர் தான் பாத்தீங்கன்னா அந்த சாரணர் இயக்கம், இந்த ஸ்கவுட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த சாரணர் இயக்கத்தை வேர்ல்டு ஃபுல்லா என்ன பண்ணாங்க, முதல் முறையாக அறிமுகப்படுத்துறாங்க. அந்த சாரணர் இயக்கமானது இந்தியாவில் முதல் முறையாக தொடங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் பிப்டி, தற்போது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. சரிங்களா? அதை முன்னிட்டு ரீசெண்டா என்ன தமிழ்நாட்டுல அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாயிரமாவது ஆண்டில் சாரணர் இயக்கம் பொன்விழா பெருந்திரள் அணியை அப்போது முதல்வராக இருந்த மு கருணாநிதி அவர்கள் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா?
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆண்டு டூ தௌசண்ட்ல சாரணர் இயக்கம் பொன் விழா பெருந்திரள் அணியை அப்போதைய முதல்வர் கருணாநிதி தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ அவருடைய பையன் மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் இருக்கும்போது பாருங்க, தற்போது பாரத சாரண சாரணியர் வைர விழா மற்றும் முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவருடைய நூற்றாண்டு விழா பெருந்திரள் அணி திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் கடந்த ஜனவரி இருபத்தி எட்டு அன்று தொடங்கியது. பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. சரிங்களா? தமிழக சாரண இயக்கத்திற்கான புதிய தலைமை அலுவலகம் நவீன வசதிகளுடன் ரூபாய் பத்து கோடி செலவில் அமைக்கப்படும் என முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. சரி, அப்ப நமக்கு தெரிய வேண்டியது, இந்தியாவில சாரண இயக்கம் நைன்டீன் பிப்டில தொடங்கி இருக்கிறாங்க. டூ தௌசண்ட்ல அதற்கான பொன் விழா, அதாவது ஐம்பது ஆண்டு தொடக்க விழா முதல்வர் மு முதல்வர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது தொடங்கப்பட்டது. தற்போது மு க ஸ்டாலின் அவருடைய பேரில் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டுள்ளது. சரிங்களா? எங்கம்மா? திருச்சியில. இதை முன்னிட்டு தமிழ்நாடு அந்த சாரணர் இயக்கத்திற்கான ஒரு தலைமை அலுவலகம் ரூபாய் பத்து கோடி மதிப்பில் விரைவில் உருவாக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அதனாலதான் செய்தியில் இடம்பெற்றுள்ளது, கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒரு முக்கியமான இன்னொரு செய்தி. இந்த சாரணர் இயக்கத்தில் வழங்கப்படும் ஒரு உயரிய விருது வெள்ளி யானை விருதுன்னு சொல்லுவாங்க. சரி, வெள்ளி யானை விருது. ஓகேவா? இந்த விருது குடியரசுத் தலைவரால் யாருக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யா பொய்யாமொழி அவர்களுக்கு தான் இந்த விருது வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப என்ன விருதுமா? வெள்ளி யானை விருது. சாரணர் இயக்கத்தில் வழங்கப்படும் ஒரு உயரிய விருது தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் விரைவில் வழங்க போறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து இன்னொன்னு முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாடு மற்றும் சுற்றுச்சூழலுடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான செய்தி பாருங்கம்மா. தமிழகத்தில் ராம்சார் தளம் எண்ணிக்கை இருபதாக உயர்வு. சில பதினெட்டாக இருந்த இந்த ராம்சார் தளங்களின் எண்ணிக்கையானது தற்போது இருபதாக அதிகரித்துள்ளது. சரிங்களா? பாருங்க, ராம்சார் தளங்கள் அப்படின்னா ஈர நிலங்கள். சரி, அங்க ஒரு பாயிண்ட் இருக்கு பாருங்க. சதுப்பு நிலங்களை சரியா பாதுகாத்து பராமரிப்பது தொடர்பான சர்வதேச ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கையெழுத்தானது. கையெழுத்தான இடம், அந்த மாநாடு நடைபெற்ற இடம் ஈரான் நாட்டின் ராம்சார் நகரம். சரி, ராம்சார் அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடன் தொடர்புடைய ஒரு பேர் மாதிரி இருக்குது. சரி, ஆனா அது அமைந்துள்ள நாடு எதுமா? ஈரான். ஓகேவா? இந்த ராம்சாரில் நடைபெற்ற சர்வதேச சதுப்பு நிலங்கள் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு நைன்டீன் செவன்டி ஒன். சரியா? அதன் பிறகு அந்த ஈர நிலங்கள் சதுப்பு நிலங்களுக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க? ராம்சார் தளங்கள். சரியா? இதுதான் பேக்ரவுண்ட் பின்னணி செய்தி. ஓகேவா? சரி, தமிழ்நாட்டில் ராம்சார் தலங்கள் ஏற்கனவே பதினெட்டு இருந்தது, புதிதாக ஒரு இரண்டு இடங்களை சேர்த்திருக்கிறாங்க. ஓகேவா? இந்த சர்வதேச அந்த சதுப்பு நிலங்கள் தினத்தை முன்னிட்டு இரண்டு தினங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டது. சரிங்களா? அதனை தொடர்ந்து இந்த எண்ணிக்கை இருபதாக உயர்ந்துள்ளது. அது புதுசு எதெல்லாம் சொல்லி பாருங்க, இரண்டுமே ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஓகேவா? இடத்தோட பேர் பாருங்க, ஒண்ணு தேர்த்தங்கல், என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரக்கோட்டை. சரி, சக்கரக்கோட்டை மற்றும் தேர்த்தங்கல், இந்த இரண்டு இடங்கள் தான் பறவைகள் சரணாலயங்களா இருக்குது. இந்த இரண்டு இடங்கள் தான் புதிய ராம்சார் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? சரி பாருங்க, நாடு முழுவதும், சரிங்களா, இந்த இரண்டு இடங்களை அதிகரித்த பிறகு நாடு முழுவதும், அதாவது இந்தியா முழுவதும் ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை தொண்ணூத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. இன்னும் ஒரு சில மாநிலங்களா சொல்லியிருந்தாங்க. சில தமிழ்நாட்டுல இரண்டு இடங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. ரெண்டுமே எங்க இருக்குமா? ராமநாதபுரம் மாவட்டம். சரிங்களா? தமிழகத்தில் இந்த எண்ணிக்கை பதினெட்டிலிருந்து தற்போது இருபதாக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் இருக்கிற தொண்ணூத்தி மூணுல அதிகபட்சமாக தமிழ்நாட்டுல தான் இந்த ராம்சார் தலங்கள் இருக்குது. எத்தனை தலங்கள்மா? இருபது தலங்கள். ரெண்டுமே புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள இரண்டு இடங்களுமே ராம்நாடு ராமநாதபுரத்தில் அமைந்துள்ளது. சரிங்களா? அடுத்து அந்த இருபது பட்டியலும் நம்ம கொடுத்துரும் பாருங்க. வேகமா ஒரு ரீடிங் விட்டுருங்கம்மா, இது எப்படியாச்சும் மனப்பாடம் பண்ணிருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இருபது இடங்கள்ல இருந்து எப்பவுமே ஒரு கேள்வி வந்துகிட்டே இருக்கும், கவனமா இருங்க. சரியா? தமிழ்நாட்டில் உள்ள இந்த இருபது ராம்சார் தலங்கள். சரிங்களா? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள இடத்துக்கு பேரு இந்த பாயிண்ட் கலிமர். இந்த பாயிண்ட் கலிமர் வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம், அதுவும் ஒரு ராம்சார் தலம். அடுத்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மன்னார் வளைகுடா கடல் உயிர்கோள காப்பகம், சரி, பயோஸ்பியர் ரிசர்வ் சொல்லுவாங்கல்ல, கடல் உயிர்கோள காப்பகம், அதுவும் ராம்சார் தலங்கள் இருக்குது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற இடம் வேம்பன்னூர் சதுப்பு நில வளாகம். ஓகேவா? அடுத்து ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு. இந்த வெள்ளோடு அடிக்கடி பார்த்துட்டே இருப்போம். வெள்ளோடு, ஈரோடு, இங்க அகழ்வு ஆராய்ச்சி பணிகளும் நடைபெறும். இதுவும் நிறைய வாட்டி நம்ம செய்தியில பார்த்திருக்கோம். அடுத்து திருவாரூர் மாவட்டம், சரியா, கலைஞர் ஊரு திருவாரூர் மாவட்டத்துல இருக்க உதய மார்த்தாண்டபுரம். சரி, மார்த்தாண்டம் அப்படின்னா நேரா கன்னியாகுமரி பக்கம் போயிடக்கூடாது, இது திருவாரூர் மாவட்டத்துல இருக்கு. சரிங்களா? உதய மார்த்தாண்டபுரம் திருவாரூர். அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கிற வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். சரிங்களா? வேடந்தாங்கல் புகழ்பெற்ற ஒரு பறவைகள் சரணாலயம், நிறைய தேர்வுகள்ல கேட்டுக்கிறாங்க. எந்த மாவட்டத்துல தற்போது இருக்குது? செங்கல்பட்டு மாவட்டத்துல. ஓகேவா? அடுத்து அடுத்து எங்க ஊரு? திருநெல்வேலி மாவட்டம் கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம். சரி, எங்க ஊர் பக்கத்துல தான் இருக்குது, திருநெல்வேலி மாவட்டம் கூந்தன்குளம். ஓகேவா? அடுத்து அகைன் செங்கல்பட்டு மாவட்டம் கரிக்கிளி, சரி, கரிக்கிளி பறவைகள் சரணாலயம். அடுத்து சென்னையில இருக்கிற பள்ளிக்கரணை மாஷ் காப்பு காடு, இந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் சொல்ற இந்த காப்பு காடு. அடுத்து கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற பிச்சாவரம் மாங்க்ரோவ். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம், நிறைய வாட்டி எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்க. பிச்சாவரம் மாங்க்ரோவ் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கடலூரில் அமைந்துள்ளது. ஓகேவா? அடுத்து ராமநா ராமநாதபுரம் அகைன் பாருங்க, ராமநாதபுரம் கஞ்சுராங்குளம், சரி, அல்லது காஞ்சிராங்குளம் பறவைகள் சரணாலயம். மறுபடியும் ராமநாதபுரம் சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். நிறைய அந்த உயிர்கோள காப்பங்கள், சாரி ராம்சார் அந்த தலங்கள் எங்கதான் அமைந்துள்ளது? ராமநாதபுரத்தில் தான் அமைந்துள்ளது. இதுல வேற புதுசா ரெண்டு இடங்கள் இருக்குது, அதையும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அகைன் கன்னியாகுமரி, கன்னியாகுமரி பார்த்தா சுசீந்திரம் தேரூர் சதுப்பு நில வளாகம். சரி, அது பதிமூன்றாவது. அடுத்து பதினான்காவது இந்த ராம்சார் தலம் எதுன்னு சொல்லி பாருங்க. மறுபடியும் பாருங்க, திருவாரூர் மாவட்டம். ஏற்கனவே திருவாரூர் பார்த்துட்டோம். மறுபடியும் வடுவூர் பறவைகள் சரணாலயம், திருவாரூர் வடுவூர்.
அடுத்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இதுவும் நிறைய எக்ஸாம்ல கேட்டுக்கிறாங்க. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் தனியாகவும் கேட்கலாம், அல்லது ராம்சார் தலங்கள் பட்டியலையும் கேட்கலாம் இந்த இருபது இடங்களையும். சரிங்களா? அடுத்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற லாங்வுட் ஷோலா ரிசர்வ் காடு. சார் ரிசர்வ் காடுனா என்ன சொல்லுவாங்க? அதை காப்பு காடு, ரிசர்வ் ஃபாரஸ்ட். சரியா? பாதுகாக்கப்பட்ட பகுதி. அடுத்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற நஞ்சராயன், சில நஞ்சன் ராயன் பறவைகள் சரணாலயம், இதுவும் ஏற்கனவே போட்டித் தேர்வுகளில் கேட்கப்பட்டது. சரிங்களா? அடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் கழுவேலி பறவைகள் சரணாலயம், இதுதான் பதினெட்டாவதாக சேர்க்கப்பட்டது. அடுத்து கடைசியாக நம்ம ரெண்டு இடம் பார்க்க போறோம். ரெண்டுமே எந்த மாவட்டத்தில் இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டம். அதுல ஒண்ணு தேர்த்தங்கல், என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரக்கோட்டை. இது எல்லாமே தமிழ்நாட்டில் அமைந்துள்ள மொத்த ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை இருபது. இருபதையும் எப்படியாச்சும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரியா? இந்த மாவட்டத்தை பேரை எழுதிட்டு வரிசையா அதுக்கு என்னெல்லாம் கீழே இருக்குதோ அதை மொத்தமா சேர்த்து எழுதிக்கோங்க, ஈஸியா இருக்கும். சரிங்களா? இந்தியாவில் மொத்த ராம்சார் தலங்கள் எண்ணிக்கை தற்போது எவ்வளவு இருக்குது? தொண்ணூத்தி மூன்று. இந்த ராம்சார் தலங்கள் தொடர்பான மாநாடு நடைபெற்ற இடம் ராம்சார், அது அமைந்துள்ள இடம் ஈரான். மாநாடு நடைபெற்ற ஆண்டு நைன்டீன் செவன்டி ஒன். கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பொருளாதார செய்திகள். இதுவும் மாசம் மாசம் கரெக்டா செய்தியில வந்துரும். ஓகேவா? ஜனவரியில் ஜிஎஸ்டி வசூல் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி. சரி, ஒவ்வொரு மாசத்துல பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வசூல் எவ்வளவு வசூலா இருக்கு அப்படிங்கிற ஒரு பட்டியல் வரும். அதுல ஜனவரி மாசம் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் கோடி, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி வசூலா இருக்குது. எந்த ஒரு ஜனவரி மாதத்திலையும் இந்த அளவுக்கு ஜிஎஸ்டி வசூலானதே கிடையாது. இதுதான் முதல் முறை, கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சரி ஜிஎஸ்டி மொத்த வருவாய் கரெக்டா பாருங்க ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஆறு கோடி வசூலாகி உள்ளது. சரியா? இதில் சரக்கு மற்றும் சேவை வரி விற்பனை மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் ஒன்னு புள்ளி நான்கு ஏழு கோடி. சரியா? இறக்குமதி இறக்குமதி சரியா இறக்குமதி பொருட்கள் மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி இரண்டு கோடி. சரிங்களா? கடந்த ஆண்டு டிசம்பரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர்ல வசூலான ஜிஎஸ்டியோட மதிப்பு ஒன்னு புள்ளி ஏழு ஏழு கோடி. சரிங்களா? அதே மாதிரி ஒரே மாதத்தில் அதிக அளவு ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட்டது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ லட்சம் கோடி வசூலிக்கப்பட்டது. அதான் ஒரு மாதத்துல அதிகமாக வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டியோட அளவு. குறைவாக வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஏப்ரல் மந்த் தான். ஆனா கோவிட் நைன்டீன் வந்த ரெண்டாயிரத்தி இருபது. சரியா? ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அதிகபட்ச வசூல், ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டில குறைந்தபட்ச வசூல். சரியா? ஜிஎஸ்டி பத்தி தனியா நம்ம வருங்காலத்துல எக்கனாமிக்ஸ்ல தனியா நம்ம ஃபுல் டீட்டெயிலா நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது போதும். சரியா? ஜிஎஸ்டியோட வகைகள், என்னென்ன பொருட்கள்லாம் ஜிஎஸ்டில இடம்பெறும், எந்தெந்த எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி கிடையாது, எந்தெந்த வரிகளுக்கு ஜிஎஸ்டி வரி விலக்கு அளிக்கப்படும். ஓகேவா? அது மாதிரி அது வந்து ஒரு முனை வரியா பல முனை வரியா, அடித்தள விளைவு கொண்டதா, ஜிஎஸ்டியின் வகைகள், அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஜிஎஸ்டில பார்க்க போறோம். சரியா? ஜிஎஸ்டியோட கவுன்சில் என்ன, அவங்களுக்கான ஓட்டிங் பவர் என்ன இருக்குது, அங்க என்னென்ன முடிவெல்லாம் எடுப்பாங்க, இந்த மாதிரி ஜிஎஸ்டி பத்தி ஃபுல் டீட்டெயிலா நம்ம எதிர்காலத்துல பார்க்கலாம். சரியா? ஓகே, அடுத்து போ அடுத்து போலாம். செய்தித்தாள்கள் இடம்பெற்ற அடுத்த முக்கியமான ஒரு செய்தி.
இந்தியன் ரயில்வே தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. ரயில்வே மின்மயமாக்கல் நூற்றாண்டு நிறைவு, மின்மயமாக்குதல். சரியா, கவனமா இருங்க. இந்தியாவோட முதல் ரயில் எயிட்டீன் பிப்டி த்ரீல மும்பை தானே இடையே இயக்கப்பட்டது. அது இந்தியாவின் முதல் ரயில். இங்க மின்மயமாக்கப்பட்ட அந்த ரயில் சரியா தற்போது நூ நூறாவது ஆண்டினை நிறைவு செய்துள்ளது. பாருங்க, நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரி மாசம் மூன்றாம் தேதி அன்று, ஓகேவா, மும்பை விக்டோரியா முனையம், அதாவது தற்போது இருக்கிற சத்ரபதி சிவாஜி மகாராஜ் முனையம், இந்த டெர்மினல் புது பேர் இது, பழைய பேரு விக்டோரியா முனையம், விக்டோரியா டெர்மினல் அப்படி சொல்றாங்க. சரிங்களா? மற்றும் குர்லா இடையே முதல் இந்திய முதல் மின்சார ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது எக்ஸாம்ல கேட்கலாம். நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. சரியா? இந்திய வாரிசு உரிமை சட்டம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் கவனமா இருங்க. அதே வருஷம் தான் இந்தியாவில ரயில்வே மின்மயமாக்கப்பட்ட முதல் ஆண்டு. ஓகேவா? தற்போது இந்த ரயில்வே மின்மயமாக்கப்பட்டு பிப்ரவரி மூன்று அன்று, சரிங்களா, அண்ணாவின் பிறந்தநாள் அன்று நூறாவது ஆண்டு நிறைவடைந்துள்ளது. இதை முன்னிட்டு பெங்களூரு மற்றும் மைசூருக்கு இடையே முற்றிலும் பெண்களால் இயக்கப்பட்ட ஒரு விரைவு ரயில் இயக்கப்பட்டது. சரிங்களா? அந்த விரைவு ரயிலோட பேரு பாருங்க, ராஜ்ய ராணி. சரி, ராஜ்ய ராணி வரும், ராஜ்ய ராணி விரைவு ரயில் இயக்கப்பட்டது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மின்மயமாக்கப்பட்ட அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் ஆனது தெற்கு ரயில்வேல், சரி, நம்ம இருக்கிற அந்த சதர்ன் ரயில்வேல முதல் முறையாக சென்னை கடற்கரை மற்றும் தாம்பரம் இடையே இந்த மின் வழித்தடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சரி, நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஆண்டு, கவனமா இருங்க. சரிங்களா? அப்ப இந்தியாவில முதலாக நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ், தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? சரி, தமிழகத்தில் உள்ள அரக்கோணம், ஈரோடு, ராயபுரம் மின்சார ரயில் என்ஜின் தயாரிப்பு நிலையங்கள் ரயில் என்ஜின் தயாரிப்பில் முக்கிய பங்களித்துள்ளன. பொதுவாக ரயில் பெட்டிகள் நம்ம ஐசிஎஃப், சரியா, ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தயாரிப்பாலை பெரம்பூர்ல தயாரிக்கப்படும். இங்க என்ன சொல்லிக்கிறாங்க, அந்த மின்சார ரயிலுக்கான என்ஜின் எங்கெல்லாம் தயாரிக்கப்படுகிறது தமிழ்நாட்டுல? அரக்கோணம், ஈரோடு, ராயபுரம். கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். சரி, இந்த ராயபுரத்துல முக்கியமான ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது, மகளிருக்கான திட்டம். என்ன திட்டமா? ராயபுரத்துல நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ராயபுரம் ராயபுரம் பாரதி மகளிர் கல்லூரியில என்ன திட்டம் தொடங்கினாமா? புதுமை பெண் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அப்படி ஒவ்வொரு இடமும் ஒரு டேட்டு வருஷம் வரும்போது இதுக்கு முன்னாடி அதே இடத்துல நம்ம எதெல்லாம் தாண்டி வந்திருக்கோம் ஞாபகப்படுத்திக்கோங்க. வந்துட்டுனா லைஃப்ல மறக்காது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து கொசுவை கட்டுப்படுத்தும் மீன்கள். இதுவும் நிறைய எக்ஸாம்ல கேட்டது. சரிங்களா? கம்போசியா அல்பினஸ், சரி, ஒரு கொசு மீன். அடுத்து பொசிலியா ரெட்டிகுலேட்டா அப்படிங்கிற ஒரு கப்பி மீன். ஓகேவா? அந்த ஆகிய இரண்டு மீன்களும் ஓகேவா பல்வேறு மாநிலங்களில் கொசுக்களை கட்டுப்படுத்த நீர்நிலைகளில் விடப்படுகிறது. இந்த மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கொசு விடுற அந்த முட்டை என்னாகும், பிடிச்சி சாப்பிட்ரும். அதனால கொசுக்களோட எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்படும். அந்த மீன்களோட பேரு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது ஏன் நியூஸ்ல வந்து அப்படின்னா, இது வந்து வெளிநாட்டை சேர்ந்த மீன் வகைகள். இதை பயன்படுத்தி எதுக்கு நீங்க இந்த கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க கேஸ் போட்டிருந்தாங்க. அதை பத்தி என்னப்பா நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பசுமை தீர்ப்பாயம் பாத்தீங்கன்னா ஒரு செய்தியில வெளியிட்டு இருந்தாங்க. அரசாங்கத்திட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. சரிங்களா? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க, என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க? தேசிய பசுமை தீர்ப்பாயம். சரிங்களா? தேசிய பசுமை தீர்ப்பாயம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதன் தற்போதைய தலைவர் ஸ்ரீனிவாஸ் பிரகாஷ் ஸ்ரீவஸ்தன். சரிங்களா? கவனமா இருக்கு. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, தெலுங்கானாவில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இந்தியாவில முதல் முறையாக பீகார் மாநிலத்தில், சரி, பீகார் மாநிலத்தில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வெளியிடப்பட்டது. ஓகேவா? அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டா அப்புறம் நிறைய மாநிலங்களும் அறிவிச்சிருக்காங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரீசெண்டா தெலுங்கானா முறைப்படி ஜாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தி என்னென்ன ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. பாருங்க, பீகார் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகை எண்ணிக்கை மூன்று புள்ளி ஏழு ஜீரோ கோடி. இதுல குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் அளவு மக்கள் மட்டும் இந்த கணக்கெடுப்புக்கு வந்து ஒத்துழைக்கவில்லை. இது தவிர மிச்சம் இருக்கிற எல்லாத்திலையும் மேற்கொண்ட அந்த கணக்கெடுப்பின்படி தெலுங்கானாவில் உள்ள முஸ்லிம்கள் அல்லாத பிற்படுத்தப்பட்ட பிரிவினர், சரி பிசி, சரியா, பிற்படுத்த பிரிவினர் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க? நாற்பத்தி ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம். சரியா, முஸ்லிம்கள் அல்லாத. ஓகேவா? அடுத்து எஸ்சி சமூகத்தினர் எத்தனை சதவீதம் இருக்காங்க அப்படின்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ. அடுத்து எஸ்டி, ஓகேவா, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்கள் அங்க பாத்தீங்கன்னா பத்து புள்ளி நான்கு ஐந்து சதவீதம் இருக்கிறாங்க. முஸ்லிம் பிசி, சரி, பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம் பிரிவினர்கள் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம் பேர் இருக்கின்றாங்க. இதுதான் தெலுங்கானாவுல நடத்தப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின் தகவல்கள். கவனமா இருங்க. இந்தியாவில முதல் முறையாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட மாநிலம் பீகார். அதே மாதிரி நம்முடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் இருக்கு இல்லையா, அந்த சென்சஸ்ல கடைசியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு நைன்டீன் தேர்ட்டி ஒன். இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்திருந்தோம் நைன்டீன் தேர்ட்டி ஒன். எதுக்கு பார்த்தோம்? கொஞ்சம் முன்னாடி ஒரு பத்து ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து எங்க அறிமுகப்படுத்தப்பட்டது? சென்னை பீச் மற்றும் தாம்பரம் இடையே இயக்கப்பட்டது நைன்டீன் தேர்ட்டி ஒன். அதே வருஷத்துல தான் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது கடைசியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. சரிங்களா? அதன் பிறகு முதல் மாநிலமாக யார் நடத்திருக்கிறாங்க மக்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பை? பீகார். சமீபத்துல தெலுங்கானாவும் அதற்கான அறி அந்த என்னது அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு நபர் செய்தியில வந்திருக்கிறாங்க. யாரும் சொல்லி பாருங்கம்மா, நவீன் சாவ்லா காலமானார். சார், நவீன் என்ற ஒரு நபர் ரீசெண்டா இறந்திருக்கிறாங்க. அவர் யார் பார்த்தீங்கன்னா முன்னாள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், சரியா, சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவாக இருந்த நவீன் சாவ்லா ரீசெண்டா டெல்லியில இறந்திருக்கிறாங்க, வயது முப்பு காரணமாக. ஓகேவா? இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரை தலைமை தேர்தல் ஆணையராக பதவியில் இருந்தவர். இவர் பேரில் நிறைய சர்ச்சைக்குள்ளான பிரச்சனைகளும் நிறைய வந்திருக்கும். சரிங்களா? வேணா வீட்டுல போய் பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கூகுள தேடி பாருங்க. சரியா? நமக்கு தெரிய வேண்டிய விஷயம், நவீன் சாவ்லா முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர், பதவி வகித்த காலம் டூ தௌசண்ட் நைன்ல இருந்து டென் வரைக்கும். சரியா? தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் யாருமா? தற்போது ராஜீவ் குமார். அவரும் ரீசெண்டா சமீப இன்னும் கொஞ்ச நாள் என்ன பண்ண போறாங்க, ஓய்வு பெற போறாங்க. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு விளையாட்டு செய்திகள்.
பிசிசிஐ விருதுகள். சரி, Board of Cricket Control of India, இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியமானது ஒவ்வொரு வருஷமும் சிறந்த கிரிக்கெட் வீரர் வீராங்கனைகளுக்கான விருதுகளை அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு மூன்று விருதுகள் மட்டும் நம்ம பார்க்க போறோம். சரியா? பாருங்க, சச்சின் டெண்டுல்கர் அவருக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. சரியா? உலகத்திலேயே சர்வதேச கிரிக்கெட்டில் சதத்தில் சதம் அடித்த ஒரே வீரர் சச்சின் டெண்டுல்கர். அவருக்கு பார்த்தீங்கன்னா சி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது, சரி, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்துட்டு சி கே நாயுடு அவர்கள் பேர்ல கொடுக்குறாங்க. அந்த விருது சமீபத்தில் வென்றவர் யாரு? சச்சின் டெண்டுல்கர். அதே மாதிரி இந்திய வேகப்பந்து வீச்சாளர், சரியா, சர்வதேச டெஸ்ட் கிரிக்கெட் தரவரிசையில முதலிடத்தை பெற்ற ஒரே இந்தியர் ஜஸ்பிரீத் பும்ரா. அவருக்கு இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த சர்வதேச கிரிக்கெட் வீரருக்கான பாலி உம்ரிகர் விருது வழங்கப்பட்டது. ஓவராலா test match, one day, twenty twenty எல்லாத்துலயும் சேர்த்து சிறந்த கிரிக்கெட் வீரருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஜஸ்பிரீத் பும்ரா. அதே மாதிரி சிறந்த வீராங்கனைக்கான விருது இந்திய மகளிர் அணியின், சரியா, துவக்க ஆட்டக்கார வீரர் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது தவிர அறிமுக வீரர், அந்த வீரர், இந்த வீரர், நிறைய விருதுகள் இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம இதையாவது நம்ம பார்த்துட்டு போய்க்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? இந்த விருதுகளை வழங்கியது சர்வதேச கிரிக்கெட் சபையின் தற்போதைய தலைவர் யாருமா? ஜெய்ஷா. அவர் தான் அந்த விருதை கொடுத்திருந்தார். அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா. நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்கம்மா. பத்தொன்பது வயதிற்குட்பட்டிருக்கான மகளிருக்கான உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி. சரியா? பத்தொன்பது வயதுக்குட்பட்டிருக்கான ஐசிசி மகளிர் இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி, சரிங்களா, மலேசியாவில் நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில், சரி, மலேசியாவின் தலைநகரம் கோலாலம்பூர். இந்த போட்டியில தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் அணி, சரியா, தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கிறாங்க. தென்னாப்பிரிக்கா நாடே இறுதிப் போட்டியில தோல்வி அடைவாங்க. பல வருஷ சரித்திர சாதனை அது. அது அப்படியே தொடருது. ஏன்னா ஆண்களுக்கான டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலையும் தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி தான் இந்திய அணி, இந்திய ஆடவர் அணி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க. அதே மாதிரி பத்தொன்பது வயதிற்குட்பட்டிருக்கான மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலையும் அதே மாதிரி தென்னாப்பிரிக்க அணியை வீழ்த்தி இந்திய மகளிர் மகளிர் அணி தொடர்ந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்கிறாங்க. போட்டி நடைபெற்ற நாடு எங்கம்மா? மலேசியாவின் தலைநகரம் கோலாலம்பூர். சரியா? தொடர் நாயகி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? திரிஷாவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எந்த திரிஷாவுக்கு? கொங்கடி திரிஷா. ஓகேவா? திரிஷாவோட என்ன நம்ம வேற மாதிரி நினைக்க வேண்டாம். சரியா? இந்த திரிஷா வேற, அது ட்ரிபிள் ஷா, இது திரிஷா, கொங்கடி திரிஷா. சரிங்களா? தொடர் நாயகி விருது, இறுதிப் போட்டியில் சிறந்த அந்த பெஸ்ட் பிளேயர் அவார்டு சொல்லுவாங்களே, அந்த விருதும் இவங்களுக்கு தான் வழங்கப்பட்டது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான தினம் ஒரு திட்டத்துல என்ன திட்டம் பார்க்க போறோம் அப்படின்னா சமாதான் திட்டம். சரியா? சமாதான், சமாதானம் சமாதானமா போயிடலாம் அப்படி சொல்லுவாங்களே, அந்த திட்டம் தான் பாருங்க. அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஓகேவா பிப்ரவரி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த திட்டம் நடைமுறையில் இருந்தது. என்னன்னு சொல்லி பாருங்க. தமிழ்நாடு வணிக வரித்துறை தொடங்கியுள்ளது.
வணிகர்கள் நிறுவனங்களுக்கு நிலுவையில் உள்ள வணிக வரிகளை பெறும் அணுகுமுறை. அதாவது அரசாங்கத்துக்கு இந்த வணிகர்கள் நிறுவனங்கள் செலுத்த வேண்டிய அந்த வணிக வரி நிலுவைகளை, சரிங்களா? உங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம், எனக்கும் பிரச்சனை வேண்டாம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்க கொடுத்துருங்க. ஓகேவா? நம்ம உங்க உங்க மேல இருக்க எல்லா வழக்குகளையும் என்ன பண்ணிடுறோம், கேஸையும் வாபஸ் வாங்கிக்கிறோம். ஓகேவா? நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகை மட்டும் செலுத்தினா போதும், உங்க மேல இருக்க எல்லா கேஸையும் வாபஸ் வாங்கிட்டு நம்ம சமாதானமா போயிடலாம். அப்படி தொடங்கப்பட்ட திட்டம் தான் திட்டம் சமாதான் திட்டம். சரிங்களா? நிலுவையில் உள்ள வரி, வட்டி, அபராத தொகை ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் குறைவாக இருந்தால் அவை முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். சரியா? எவ்வளவு அமௌண்ட் கீழே கொடுக்க வேண்டிய தொகை ஐம்பதாயிரத்துக்கு கம்மியா இருந்தா மொத்த தொகையும் நாங்க தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர நிலுவையில் உள்ள தொகையில் குறிப்பிட்ட சதவீதத்தை செலுத்தி அவர்கள் மீதான வழக்கினை முடிக்க முடியும். சரிங்களா? அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு குழுக்கள் அமைப்பு, ஒரு நான்கு பிரிவுகள் பிரிச்சிருக்கிறாங்க. ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை இருபது சதவீதம் செலுத்தினால் போதும். சரிங்களா? செலுத்தினா என்ன பண்ண முடியும்? அவர்கள் மீதான வழக்கினை தமிழ்நாடு அரசு தள்ளுபடி செய்யும். ஓகேவா? அதே மாதிரி வேற இன்னொரு மூன்று கேட்டகரி இருக்கு. ஒண்ணு பத்து லட்சம் முதல் ஒரு கோடி, ஒரு கோடி முதல் பத்து கோடி, பத்து கோடிக்கும் மேல் அப்படிங்கிற மாதிரி பிரிவுகளை பிரிச்சு ஒரு குறிப்பிட்ட தொகை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க மேல இருக்க எல்லா வழக்குகளையும் நாங்க என்ன பண்ணிடுறோம், வாபஸ் வாங்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு என்ன பேருமா? சமாதான் திட்டம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? எந்த திட்டத்திற்கான முக்கியமான கேள்விகள். முதல் கேள்வி, பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? அதில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது? அதான் இந்த தினத்துக்கான முதல் கேள்வி. ஓகேவா? அடுத்ததாக, இந்தியாவில் முதல் முறையாக ஜாதி வாரி கணக்கெடுப்பை மேற்கொண்ட முதல் மாநிலம் எது? அது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சரியா கடைசியாக எப்போது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது? ஓகேவா? அது மூன்றாவது கேள்வி வச்சுக்கோமா. அடுத்து நீர்நிலைகளில், ஓகேவா, நீர்நிலைகளில் எந்த மீனை பயன்படுத்துவதனால் அந்த கொசுக்களின் பரவலை கட்டுப்படுத்த முடியும்? ஓகேவா? அது நான்காவது கேள்வி. அடுத்து, இந்தியாவில் மின்மயமாக்கப்பட்ட ரயில்கள் முதல் முறையாக எப்போது பயன்படுத்தப்பட்டது? அது எங்கிருந்து எங்கு இயக்கப்பட்டது? அது நான்காவது கேள்வி வச்சுக்கோமா. அடுத்ததிலே ஐந்தாவது கேள்வியாக, தமிழ்நாட்டில் அந்த எலக்ட்ரிசிட்டி ட்ரெயின் அப்படிங்கிறது எங்கிருந்து எங்கு எந்த ஆண்டு முதல் முறையாக இயக்கப்பட்டது? அதையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஜிஎஸ்டி மாசம் மாசம் வரும், அது பார்த்துக்கலாம். அடுத்ததாக, சமீபத்தில் தமிழ்நாட்டில் புதிதாக ராம்சார் தலங்களில் இடம்பெற்ற இடங்கள் எவை? அவை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? அது ஆறாவது கேள்வி. அடுத்ததாக அடுத்ததாக சாரணர் இயக்கம் உலக அளவில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதே சாரணர் இயக்கம் அப்படிங்கிறது இந்தியாவில் எப்போது தொடங்கப்பட்டது? அது ஏழாவது கேள்வி வச்சுக்கோமா. இந்த எல்லா கேள்விகளுக்கும் சிறப்பான முறையில நீங்க பதில் சொல்லுங்க. நிறைய பேர் சூப்பரா சொல்றீங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? எங்க எனக்கும் பாத்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு எஃபர்ட் எடுத்து நான் போட்டுட்டு இருக்கிறேன். நீங்களும் என்ன ஓகேவா ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி அந்த பதிவுகள்ல ஓகே அந்த பதிவுகளை ஃபுல்லா பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு பதில்களை சொல்லுங்க. சரிங்களா? இப்படி நிறைய பேர் சொல்ல சொல்லதான் எனக்கும் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் ஜாஸ்தியாகும். என்னால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போடுவேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். சரியா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.